விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
மின்சாரம் என் மீது பாய்கின்றதே,
உன் கண்கள் என் கண்ணை மேய்கின்றதே.
மின் கம்பியின் மீது அமர்ந்திருக்கும் பறவைகளின் மீது மின்சாரம் பாயாமல் இருப்பது எப்படி? அதே மின்கம்பியில் ஓசை எழும்புவது ஏன்? இன்றைய அறிவியல் பயணத்தில் நாம் அனைவரும் பார்த்திருக்கும் ஒரு அற்புதமான நிகழ்வை பற்றி பேசப்போகின்றோம். நாம் வீதிகளில் நடக்கும்போது அல்லது கிராமப்புறங்களில் பயணம் செய்யும் பொழுது மின் கம்பிகளில் அமைதியாக அமர்ந்திருக்கும் பறவைகளை பார்த்திருப்போம். அவற்றின் கால்களில் மின் கம்பிகள் தொட்டுக்கொண்டே இருக்கின்றன. ஆனால் அவை மின்சார அதிர்வை ஏன் பெறுவதில்லை? அதே நேரத்தில் ஒரு மனிதர் தவறுதலாக அந்த மின் கம்பியை தொட்டுவிட்டால் மின்சாரம் பாய்வது எப்படி நடக்கின்றது? இதற்கு பின்னால் அறிவியல் உள்ளது, நம்மால் புரிந்து கொள்ளக்கூடியது. மின்சாரம் என்னும் சக்தி எப்படி பாய்கின்றது? மின்சாரம் என்பது மின் துகளான எலக்ட்ரான்ஸ் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்லும் போது ஏற்படுகின்ற ஓட்டம். இந்த ஓட்டம் நிகழ்வதற்கு இரண்டு முக்கிய நிபந்தனைகள் தேவை. ஒன்று மின் வித்தியாசம், அதாவது potential difference divided by voltage. மற்றொன்று மூடிய சுற்றுப்பாதை, க்ளோஸ்டு சர்க்கியூட். மின் வித்தியாசம் என்பது ஒரே கம்பியில் வெவ்வேறு மின் அழுத்தம் இருப்பதை பொருள்படுத்தும். பறவைகள் எதனால் பாதுகாப்பாக அமர்ந்து இருக்கின்றன? பறவைகள் மின் கம்பியின் ஒரே ஒரு கம்பி மீது மட்டுமே அமர்கின்றன. அதாவது அவைகள் இரு மின் கம்பிகளை ஒரே நேரத்தில் தொடுவது இல்லை. இதனால் பறவையின் உடலில் மின் வித்தியாசம் உருவாவது இல்லை. ஏனெனில் மின் அழுத்தம் மட்டுமே அந்த பறவைக்குள் பாய்கின்றது. இதனால் மின்சாரம் செல்லும் பாதை உருவாகாது. மின்சாரம் ஓடிச் செல்வதற்கு ஒரு முடிவு புள்ளி வேண்டும், அது இங்கே இல்லை. ஏன் மனிதர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள்? மனிதர்கள் மின் கம்பியை தொட்டால் ஒரே நேரத்தில் கம்பியையும் நிலத்தையும் அல்லது மற்றொரு புள்ளியையும் தொட்டு விடுகின்றோம். இதனால் முழுமையான சுற்றுப்பாதை உருவாகி மின்சாரம் நமது உடலில் பாய்ந்து அதிர்ச்சியை ஏற்படுத்தி விடுகின்றது. அடுத்து, உயர் அழுத்த மின் கம்பிகளில் ஓசை வருவது ஏன்? மின் கம்பிகளில் சில நேரங்களில் அழுத்தம் குரு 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 என்ற ஓசை கேட்கப்படும். இதுவே கொரோனா விடுதல் கொரோனோ டிஸ்சார்ஜ் எனப்படும். அதாவது உயர்தர மின் அழுத்தம் உள்ள கம்பிகள் அவற்றை சுற்றியுள்ள காற்று மூலக்கூறுகளுடன் தொடர்பு கொண்டு இயற்கையாக மின் வெளியை உருவாக்குகின்றன. இதுதான் அந்த பசப்பான ஒலி, குறிப்பாக இரவு நேரங்களில் நமக்கு கேட்கக்கூடியது. நிறைவாக, பறவைகள் மின்சாரம் தாக்காமல் இருக்கின்றன, ஏனெனில் அவை ஒரே மின்கம்பியில் மட்டுமே அமர்ந்து இருக்கின்றன. மின் வித்தியாசம் உருவாகாததால் மின் ஓட்டமும் இல்லை. மனிதர்களுக்கு ஆபத்து எதனால் என்றால், நாம் பூமியை இணைக்கும் ஒரு முழு பாதையை உருவாக்குகின்றோம். மின் கம்பியின் ஓசையானது ஒரு புதுமையாக இருக்கலாம், ஆனால் அது அறிவியலின் ஒரு குரல்தான். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.